உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமும் எலும்புகளுக்கு நல்ல சத்தும் கொடுக்கக்கூடியதான் ஒரு உளுந்தங்களி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது நம்ம காலை சாப்பாட்டுக்கு அதை நம்ம அதை இந்த மாதிரி தயாரித்து சாப்பிடலாம். அதை எப்படி செய்ய போகிறோன்னா, ஒரு நூறு கிராம் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் உளுந்தில் பாதி உளுந்து போட்டிருக்கேன். அதே மாதிரி ஐம்பது கிராம் வெந்தயத்தில் அதிலும் பாதி போட்டு நல்லா கழுவி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சதுக்கப்புறம் நல்லா ரெண்டு மணி நேரம் கழிச்சு பார்த்தோம்னா நல்லா அரிசி ஊறி போய் நல்லா இருக்கும். அது தண்ணியை வடிகட்டிட்டு அப்படியே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் அவ்வளோத்தையும் அள்ளி சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா மையாக இருக்கணும். மையாக அரைச்சி வச்சதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்கிறோன்னா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து நான் எடுத்த அதே கப் அளவுக்கு ஒரு கப் கருப்பட்டி, நான் கருப்பட்டி நுணுக்கி வச்சுருக்கேன் தூள் பண்ணி அதே போட்டு அந்த கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சதுக்கப்புறம் அந்த கருப்பட்டி கரைஞ்சதுக்கப்புறம் நல்லா கொதிச்சு வர வர்ற நேரத்தில் நம்ம அதை வடிகட்டி எடுத்துடணும். ஏன்னா அதில் தூசி ஏதாவது மணல் ஏதாவது இருக்கும், அதுக்காக தான் வடிகட்டுறது. வடிகட்டினதுக்கப்புறம் மறுபடியும் அதே சட்டியில் நம்ம ஊற்றிட்டு கொதிக்க விடணும். கொதிக்கிற நேரத்தில் நமக்கு ஒரு லைட்டாக ஒரு ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கங்க. நான் அதை வீடியோ எடுக்கலை. உப்பு சேர்த்தா நமக்கு அந்த டேஸ்ட்டு எடுத்து கொடுக்கும். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் அந்த தண்ணி கொதிக்கையுமே நம்ம அந்த அரைச்சி வச்ச அந்த மாவை எடுத்து உள்ளே நல்லா அப்படியே ஊற்றிக்கிட்டே கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கட்டி விழுந்துடக்கூடாது. கட்டி கைப்படாமல் கை எடுக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டி வந்தோன்னே ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம என்ன செய்யணும்னா, கொஞ்சம் எண்ணெய் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி ஊற்றி நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சிடணும். நம்ம வந்து கை விடாமல் அடிக்கடி நம்ம வந்து அதை கீழேயும் பிடிச்சிடக்கூடாது. அப்பப்போ நல்லா கிண்டி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாவு கொஞ்சம் வேகிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா கைவிடாமல் கீழேயும் பிடிச்சிடக்கூடாது. நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இட இடையே நல்லா எண்ணெயை ஊற்றி ஊற்றி நல்லா கிண்டணும். அப்புறம் அல்வா பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து நம்ம சாப்பிடலாம்.
அல்வா பதத்துக்கு இருக்கும், கையில் ஒட்டவே ஒட்டாது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
தினமும் தோசைக்கு நம்ம சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குதா? அது அது வைக்கிறதுக்கும் கொஞ்சம் லேட்டாகும். அதனால் நம்ம உடனே நம்ம சாப்பிட்டு போகணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலாம்னா பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பார்க்கறதுக்கு வாங்க. ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் இப்போ பொடியை நறுக்குன வெங்காயம் போட்டிருக்கேன். பொடியை நறுக்குன கொத்தமல்லி இலை போட்டிருக்கேன். ஒரு கால் ஸ்பூனு வத்தல் தூள் போட்டிருக்கேன். கொஞ்சமாக உப்பு எல்லாம் போட்டுட்டு ஒரு முட்டையை நான் உடச்சி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா அதை கலக்க கலக்க நல்லா கலக்கி வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் தோசை நான் ஊற்றிருக்கேன். தோசை ஊற்றுனதுக்கப்புறம் தோசையில் நல்லா நெய் சுற்றி ஊற்றிட்டு நம்ம அடித்து வச்ச முட்டையை ஒரு முட்டை தான் ஊற்றிருந்தேன். ஊற்றுனதில் நான் கொஞ்சம் பாதி முட்டையை அப்படி ஊற்றி எல்லா பக்கமும் சமமாக படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம உடனே நம்ம வெளியே போகணும், அவன் டைம் இல்லை, வயிறு பசிக்கு அப்படின்னு சொன்னோம்னா டக்குன்னு இந்த முட்டையை போட வேண்டியதான். இந்த மாதிரி முட்டையை ஊற்றிட்டு இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டு போகலாம். இதுக்கு மேலே நான் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்குறதுக்கு நான் இட்லி பொடி இட்லி பொடி மேலே தூவி விட்ருக்கேன். தூவி விட்டு கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா சிம்மில் வச்சு நல்லா முருக வேக விடணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்து சாப்பிடலாம். டக்குன்னு நம்ம செஞ்சு சாப்பிடணும், இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். சட்னி சாம்பார் வச்சு நமக்கு சாப்பிடறதுக்கு போர் அடிக்குன்னா நம்ம இதே ட்ரை பண்ணி இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.